அந்த எலும்பு கூடு அரசன் இருக்கிற அந்த புது வீட்டுக்கு தான் உன்னை கூட்டிட்டு போறவ.
ஏய் ஏய், நேரா போ. ஏய் ஏய், என்ன ஆமை மாதிரி நடந்து போறா? சீக்கிரமா போ.
அச்சச்சோ, என்ன வேற கடத்திட்டு போறவள, என்ன ஆக போகுதோ? உள்ள போன ஆபத்து, பேசாம இங்கேயே இருப்போம்.
என்ன விடுங்க, என்ன விடுங்க. ஏய் ஷூ, பேசாம இரு. எலா டக்ளஸ், வேலை முடிஞ்சிட்டு மலார்னு அந்த எலும்பு கூடு அரசனை கூப்பிடல.
சார், எலும்பு சார், எங்க சார் இருக்கிய? நாங்க வந்துட்டோம்.
கூப்பிட சொன்னா என்னடே சாரு மாறுன்னுட்டு இருக்கா? இப்ப பாருங்க அந்த எலும்பு கூடு அரசனை எப்படி கூப்பிடுறேன்னு.
ஏழை, யாருடா என் வீட்டோட செவுத்த அடிச்சது?
வேற யாரு, எங்க பாசுதான். எங்க பாசுதான் மகேந்திர சிங் தோனி மாதிரி செவுத்துக்கு ஹெலிகாப்டர் சாட்ட அடிச்சாரு.
அட பாவிகளா, என்ன ஏன்டா மாட்டி விட்றிய?
ஏழை கட்டப்பா, இன்னொரு வாட்டி மட்டும் என் செவுத்த அடிச்ச பிறகு ஹெலிகாப்டரை உன் மொட்டை மண்டையில ஏத்திருவேன். என்ன புரிஞ்சுதா?
புரிஞ்சுது ஐயா, புரிஞ்சுது.
இங்க பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி அந்த பிள்ளைய நாங்க கடத்திட்டு கூட்டாந்துட்டோம்.
ஆமா,
அதனால எங்களுக்கு கொடுக்க வேண்டிய டீலிங்க கொடுத்துருங்க. ஆமா ஆமா.
இந்தா புடிச்சுக்கோங்க.
ஏலே, மணில
மணி 7:30 பாஸ்.
அட கிறுக்கு பயல, நான் அந்த மணிய சொல்லல. எங்க பாருக்கடே, பேக்கு புல்லா மணி இருக்குடே.
அடே அப்பற சட்டிகளா, பணத்தை தூக்கிட்டு ஓட போறீங்களா இல்ல இங்கேயே உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க போறீங்களா?
ஏதோ ஓடிடுறோம்.
லூசி, தப்பிச்சு போயிடலான்னு பாத்தியா? உன்னை எப்படி பிடிச்சேன் பாத்தியா?
நீ தைரியமான ஆளா இருந்தா என் முகத்துல மாட்டிருக்க எலும்பு கூட கலட்டிட்டு பேசுடா பாப்போம்.
இங்க பாரு எலும்பு கூடு அரசா, உன் கிரகத்துல நீ பலசாலியா இருக்கலாம், ஆனா இது பூமி. முடிஞ்சா என்ன தோக்கடிச்சு காட்டு.
<laughs> போர் புரிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. I am waiting.
அப்ப மோதி பாத்தரலாம். ஓடியாங்களே, ஓடியாங்க.
பாஸ், என்ன பாஸ் சத்தம் அது?
அத நான் சொல்றேன். ரோட்டுல இருக்கிற நாய்கள் ஒன்னா குலைச்சதுன்னா, அடி வானம் இடி தரை இறங்கிச்சுனா, ஒரே ஒரு காரணம் தான்.
ஏலே, என்னடே இடி இடிச்சதுன்னா காக்கா கக்கா போக போகுதுன்னு அர்த்தமா?
என்ன சொன்னீர்கள்?
ஏலே ஏலே மண்டை ஓடு, எங்களை ஏசுறத நிப்பாட்டிட்டு போய் காக்கா கக்கா போனதை கழுவிட்டு வால. பாஸ், என்ன பாஸ் டிவிய தென்னை மரத்துல மாட்டி வச்சிருக்காவ? என்ன பாஸ், WWE மேட்ச டிவில போடுறாவ? பாஸ், பேயும் பேயும் சண்டை போட போகுதாட்டுக்கு பாஸ். வாங்க பாஸ், ஜாலியா பைட்ட பாப்போம்.
ஹே!
அச்சோ, லூசி செம அடி வாங்குறாளாட்டுக்கு. விட்டுறாத லூசி, எந்திரி. Come on Lucy, come on.
எங்க போனா?
சூப்பர் கிக்கடி லூசி, கலக்கு கலக்கு.
என்ன பாஸ், எலும்பு கூட அரசனை கரும்பு வெட்டுற மாதிரி வெட்டி போட்டுட்டா.
எங்க வந்து யாருக்கிட்ட? இது ஒண்ணு உன்னோட கிரகம் கிடையாது, அத முதல்ல புரிஞ்சுக்க. முதலாளி, முதலாளி, இவள் மனித பலத்துடன் பேய் சக்தியுடன் இருப்பதால் இவளை வீழ்த்துவது கடினம். எனவே இவள் உடலில் இருக்கும் ஆன்மா என்னும் பேயை தனியாக பிரித்து விடுங்கள்.
எப்ப புரிஞ்சது, எப்ப வர்றேன் பாரு.
வாய்ப்பே இல்ல.
அடடடடடா, என் தலைவன் சிங்கம் வந்துட்டாயா, வந்துட்டா. வா தலைவா, வா தலைவா, உன் பெர்ஃபார்மன்ஸ காட்டு தலைவா.
நீ எப்படி? ஒன்னு.
லூசி.
ஒரு பேய அழிச்சிட்டு அடுத்தது நீதான்.
என்னது, நானா?
இங்கதானே எங்கேயோ ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்க. உன் உடம்ப அழிக்க போற, அப்போ நீ தானா ஓடி வருவ பாரு.
அச்சச்சோ, ஆபத்து, உடனே போயாகணும். இதோ வந்துட்டேன். நான் வந்துட்டேன்.
Welcome.
அச்சச்சோ, இந்த எலும்பு கூட பல்லே விளக்கலப்பா. என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. Oh my God. பாப்பா, எங்க போறீங்க?
பாப்பா எங்க போறீங்க?
நீங்களா? தயவு செஞ்சு யாராச்சும் என்னைய காப்பாத்துங்க.
நடுவான இடி தர இறங்கிச்சுன்னா நாய்கள். யா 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 யா, நிறுத்து நிறுத்து, மறுபடியும் காக்கா கக்கா போயிட போகுது.
பாஸ், எனக்கு தெரிஞ்சு யாரோ பெரிய ஆளு வர போறாங்கன்னு நினைக்க பாஸ்.
பெரிய ஆளா? இந்த கடத்தல் கட்டப்பாவை விட யாருல அந்த பெரிய ஆளு?
I am back. Scanning Chukki அக்கா, ஸ்கேனிங் சுக்கி அக்கா, சர்ச்சிங் சுக்கி அக்கா. சுக்கி அக்கா ஃபவுண்ட், சுக்கி அக்கா ஃபவுண்ட், சுக்கி அக்கா ஃபவுண்ட்.
கஷ்டப்பட்டு உன்னை பிடிச்சா இங்க இருந்து அசால்ட்டா தப்பிக்க பாக்கியா? உன்ன
நிறுத்துங்க.
யாருமா நீ? 1C பஸ்ஸ பிடிக்க வந்தியா? டவுன் பஸ் எல்லாம் இங்க வராது, நீ போய் பஸ் ஸ்டாண்ட்ல நில்லு போ.
விக்கி, விக்கி, சரியான டைமுக்கு வந்திருக்கப்பா. தயவு செஞ்சு என்னை இங்கிருந்து எப்படியாச்சும் கூட்டிட்டு போயிரு. சுக்கி அக்கா, அலாதி அக்கா, தங்கச்சி, அக்கா, தங்கச்சி, அக்கா.
யா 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 யா, நிறுத்துங்க. இங்க என்ன பாசமலர் 2 ஷூட்டிங்கா எடுத்துட்டு இருக்கோம்?
தங்கச்சி, நமக்கு டைம் இல்ல. அந்த எலும்பு கூட அரசு நம்மள பாக்குறதுக்குள்ள வா, இங்க இருந்து ஓடிடலாம்.
நாங்க இருக்கிற வரைக்கும்
உங்களால
தப்பிக்கவே முடியாது.
சுக்கி அக்கா, நீங்க கண்ணை மூடிட்டு 10 கவுண்ட் பண்ணுங்க. அதுக்குள்ள நான் இவங்கள பாத்துக்கிறேன். Okay. 1 2 3 4 5 6 7 8 9 10.
யப்பா, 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 யப்பா.
<laughs> சூப்பர் டி விக்கி, சும்மா அசத்திட்ட போ. Money is injurious to health. கொள்ளையடித்து பணம் சேர்ப்பது பண நோய் உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். பாஸ், அடிச்ச அடியில சினிமா தியேட்டருக்கு கீது பறந்து வந்துட்டோமா பாஸ்? எல்லாமே விசித்திர விசித்திரமா கேக்குது. அச்சச்சோ, நம்ம பணம்! பாஸ், நம்ம பணம் பறந்து போயிடுச்சு பாஸ்.
அப்பா, எலும்பு கூட அரசரே, எங்கப்பா இருக்கிய? சீக்கிரம் வாங்க.
இதோ வரேன்.
விக்கி, விக்கி, எலும்பு கூடு அரசன் வர போறோம், வா, இங்க இருந்து ஓடிடலாம். ஏங்க, சாமி மாதிரி மெதுவா வந்தீங்கன்னா இவ ஓடிடுவாங்க. சீக்கிரமா உசைன் போல்ட் மாதிரி ஓடியாங்க. விக்கி, சீக்கிரமா ஓடிடலாம்.
ஓ, எங்க போறிய?
ஆஹா, என் தலைவன் வந்துட்டாயா, வந்துட்டா வந்துட்டா.
Alarm mode, electric power mode activated, activated, activated.
Vicky, இதான் நல்ல சந்தர்ப்பம், சீக்கிரமா ஓடிடலாம். என் கையப்படி.
ஏன் என்னால அவ உடம்புல இருந்து ஆவிய வெளியே எடுக்க முடியல?
ஏன்னா அது ஒரு ரோபோ.